சிவலோகநாதனை கண்டு சேவித்திடுவோம் வாரி.
ஏணிப்படி மாதர்கள் 188வது பக்கம் 138வது சப்டைட்டில் ஜி. பிணத்திற்கு உயிரை கொடுக்க வல்லவர் துறவி. இந்த வரியை பெரியவா எழுதியிருக்கா. நாங்கள் எங்கள் வாழ்க்கையில் அனுபவபூர்வமாக இதை பார்த்தவா, உணர்ந்தவா. 1995 ஏப்ரல் மாதம் 10ஆம் தேதி அன்னைக்கு பெரியவாளோட கார் டிரைவர் வந்து எங்கள் ஆற்று பெல்லை அடித்தார். அடித்த உடனே நான் வந்து பார்த்துட்டு, அப்பா நான் இப்போ கதவை திறக்க முடியாத ஒரு சூழ்நிலையில் இருக்கேன்னு சொன்னேன். அம்மா பெரியவர் வந்திருக்கார், மத்தியானத்துலேருந்தே உங்கள் வீட்டுக்கு வரணும்னு சொல்லி வந்திருக்கார், காரில் உக்காந்துருக்காருன்னு சொன்ன உடனே நான் கதவை திறந்துட்டேன். பெரியவா வந்து நம்ம ஆற்றுல சீட்டு போட்டிருக்கா, வருவா போவா தங்குவா இப்படியே இருந்திருந்தா. அந்த சீட்டில் வந்து உக்காந்துட்டான், கேஷுவலாக வந்து உக்காந்துட்டான். அப்புறம் ஒரு 5:30 மணி சுமார் இருக்கும். இவர் ஃபேக்ட்ரிக்கு மாடு கறந்து பால் எடுத்துன்னு வர்றது வழக்கம். பால் எடுத்துன்னு வர போனவர் ஆற்று வாசலில் கீழே விழுந்துட்டார். விழுந்தவருக்கு பலமான அடி, கால்லையும் கையிலையும் அடிபட்டு அந்த கண்ணில் அந்த உயிர் கீழே விழுந்த உடனே நான் ஓடி போய் பார்க்குறேன். அந்த கண்ணில் அந்த உயிர் பிரியிற அந்த இது எனக்கு தெரிஞ்சுடுத்து. உடனே ஒரு மாதிரி ஆயிட்டு. அப்புறம் அக்கம் பக்கத்தில் இருக்கிறவாள்லாம் சேர்ந்து இவரை கொண்டு வந்து பெரியவா காலடியில் போட்டா. போட்டதும் தண்ணி எடுத்துன்னு வாங்கம்மான்னு எல்லாரும் சொன்னதும் ஓடி போய் உள்ளேருந்து தண்ணியை எடுத்துன்னு வந்து மூஞ்சியில் தெரிச்சதும் போன உயிர் திரும்பி வந்துடுத்தோம். வந்ததும் அதுக்கப்புறம் தன்னோட காலை கொடுத்து ஃபுல்லாக அவர் சொஸ்தமாற வரைக்கும் பெரியவா ஃபுல் அனுகிரகம் பண்ணி எங்களை இன்னி வரைக்கும் காப்பாற்றின்னு இருக்கா.
ஆனால் சார் போய் அவங்க வீட்டில் இருக்கிற கஷ்டம்லாம் எனக்கு தெரிஞ்சது பவர். அவர் போய் அவர் வீட்டில் இருந்தது எவ்வளோ கஷ்டம் இருந்தது தெரியுமா அவங்க வீட்டில்.
ஆமா.
அந்த கஷ்டம்லாம் ஒன்றுமே இல்லாமல் இன்றைக்கி வந்து ஓஹோன்னு இருக்கிறாங்க. அது நினச்சி அவங்க கண்டிப்பாக அவங்களுக்கு சாரப்புடைய அனுகிரகம் இல்லை, அவருக்கு நல்லா கிடச்சிது, அதோடய அதிகம்.
ஆமா. கிரி ரோடு மாமி, ஜெகன் மாமா.
ஆமாம்.
சிவலோகநாதனை கண்டு சேவித்திடுவோம் வாரி.
எனக்கு இடுப்பில் அடிபட்டு படுத்து படுக்கையாக இருந்தப்போ பெட்சோர் வந்துடுத்து.
ஆ.
பெட்சோர் வந்த உடனே பெரியவாட்ட சொன்ன, பெரியவா பெட்சோர் வந்திருக்கு, அதனால் கஷ்டமாக இருக்குது அப்படின்னு சொன்ன உடனே பெரியவா சொன்னால் பெட்சோருக்கு மருந்தே கிடையாது அப்படின்னு சொல்லிட்டு குவைட்டாயிட்டான். ஆனால் அன்னைக்கு ராத்திரியே நல்ல மழை, ஏப்ரல் மாதத்தில் அந்த அவ்வளோ பெரிய மழை, அப்படியே ஏசி போட்ட மாதிரி கூலாக எடுத்து ரூமு வீடே கூலாக எடுத்து.
எப்போ? ஏப்ரல் மாசம்.
ஒரு 10 days கழிச்சு பார்த்தா பெட்சோர் எந்த இடமே தெரியாத மறைஞ்சு போயிடுது. எல்லாம் பெரியவாளுடைய அனுகிரகம் தான்.
வேற எந்த மருந்து இல்லாத சரியாக போச்சு. மழை இல்லாத ஒரு வெயில் நாளில் மழை அவ்வளோ நாள் கூலாகிற அளவுக்கு நடந்ததுன்னா பெரியவாருடைய அனுகிரகம் தானே.
ஆமா.
அது கருணமழை, பெரியவாருடைய கருணமழை தானே.
அப்புறம் வந்து பெரியவா எப்போதும் கேஷுவலாக பெட்ரூம் வாசல்ல தான் உட்காந்துட்டு இருப்பா. இவர் படுத்த படுக்கையா இருக்கச்ச, ஆமாம், பெரியவா பெஞ்சிலேருந்து பெட்ரூம் வாசல்ல பெரியவா பெஞ்சை போட்டுன்னு இருப்பா.
பெரியவா பெஞ்ச்ல இருந்து பெட் வாசல்.
என்ன கேட்பா அவங்கள?
பெரியவா கேட்பா, ஜெகன் எப்படி இருக்கே அப்படின்னு கேட்பா. பெரியவா ரொம்ப வலிக்கிறது பெரியவா அப்படின்னா, சரி கொஞ்சம் சித்த பொறுத்துக்கோ அப்படின்பா. ஆனால் அடுத்த 5வது நிமிஷம் தூங்கி போயிடுவேன். காலம்பரம் கேட்பா, என்ன எப்படி இருக்கே? தேவையில்ல பெரியவா, அப்புறம் வலி கொஞ்சம் கம்மியாகிடுத்து நான் தூங்கி போயிட்டேன் பெரியவா அப்படின்னு சொல்லுவேன். ஆனால் பெரியவாளுடைய அனுகிரகத்தை தூங்கினே இப்போதான் தெரியுது.
அவர் இதெல்லாம் வந்து இப்போ தெரியாது என்னை பற்றி. சீனிவாசான்னு கூப்பிடுவாரு. நான் என்ன சார்னு, இதுதான் மரியாதை உனக்கு அப்படின்னு. என்ன சார்னு, இப்போ தெரியாதா என்னுடைய பவர் உனக்கு இப்போ தெரியாது உனக்கு, போ போ எல்லாரும் பார்க்க சொல்ல உனக்கு அப்போ தான் என்னுடைய பவர் உனக்கு தெரியும் அப்படின்னாரு.
அப்படின்னால
சிவலோகநாதனை கண்டு சேவித்திடுவோம் வாரி.
சார் சொல்லுவாராம் சீனுக்கிட்ட, சிவராமனும் கௌரியும் வந்துட்டு இருக்கா அப்படின்னு. இல்ல
அவங்க உள்ள நுழைய சொல்லவே சிவராமன் கௌரி அப்படி பார்த்தா.
கௌரி சிவராமன் எல்லாரும் நாங்கள் எல்லாரும் இருக்கிறச்ச ஒரு நாளைக்கு கௌரிக்கு ஜுரம் வந்துடுத்தோம். பெரியவாளை பார்க்குறேன், பெரியவாளுக்கும் வந்து ஒரு மாதிரி இப்படி அன்ஈஸியாக ஆயிடுது. உடனே கொஞ்ச நேரம் இருந்தா கௌரி நான் போயிட்டு வரேன் பெரியவா அப்படின்னு சொல்லிட்டு உத்தரவு வாங்கிக்கிறேன்னு நமஸ்காரம் பண்ணிட்டு கிளம்பி போயிட்டா. அவள் போன கையோட பெரியவா என்ன பண்ணா, அந்த தன்னோட போர்வையை எடுத்து இப்படி குளிர்றது அப்படியே போத்திக்கிறா பாவம். அப்புறம் பார்த்தா எனக்கு தோணித்து, இந்த கௌரிக்கு தான் குளிர் நடுக்கிறது ஜுரத்தில், பெரியவா அதுக்கு போத்திக்கிறாங்கிறது எனக்கு ஒரு மாதிரி தெரிய ஆரம்பிச்சிடுத்து. அதுக்கப்புறம் ஒரு 2-3 நாள் கௌரியை காணோன்னே அப்புறம் வந்தோடனே கௌரியே அப்புறம் உனக்கு எப்போ உடம்பு ஜுரம் போச்சு அப்படின்னு கேட்டேன். என்ன மாமி ஜுரமா எப்போ எனக்கு அப்படின்னு அவளுக்கு அந்த ஜுரம் வந்ததே தெரியல.
பெரியவா வாங்கிட்டா.
பெரியவாளோட அதான் பெரியவா அப்பவே வாங்கிட்டா அவளோட ஜுரத்தை.
பெரியவா வாங்கிட்டா
அதான் அங்கே இருக்கிற இது.
சிவலோகநாதனை கண்டு சேவித்திடுவோம் வாரி.
ஒரு நாளைக்கு நானும் சித்ராவும் கோடம்பாக்கம் பிரிட்ஜில் ஏறி ஸ்கூட்டரில் போயிட்டு இருக்கும்போது சித்ரா கேட்டால், நம்ம ஆற்றுல பால்லாம் இருக்கு, பெரியவா நம்மகிட்டேருந்து ஏதாவது வாங்கி சாப்பிட மாட்டாளா, காஃபியாவது நம்ம கொண்டு போய் கொடுக்கலாம் இல்லையோ அப்படின்னு கேட்டா. அப்புறம் நேராக பெரியவாட்ட போய் சேவித்து இது பண்ணும்போது பெரியவா கேட்டா, ஏண்டா உங்கள் ஆற்று ஜாயிண்ட் ஃபேமிலியில் காஃபி பொடியை அந்த மிஷினில் போட்டு வறுத்து அப்புறம் கையால் அரைச்சி தண்ணியை பொங்க வச்சு ஃபில்டரில் போட்டு டிகாஷனை இறக்கி பாலை கொதிக்க வச்சு அதில் கலந்து காஃபி சாப்பிடுவேளோ அப்படின்னு கேட்டா, ஆமாம் பெரியவா அப்படின்னு சொன்னேன். உடனே பெரியவா சொன்னா, அப்படின்னா நாளையிலேருந்து நீ காஃபி காலம்பு எடுத்துன்னு வா அப்படின்னு சொல்லி அனுகிரகம் பண்ணா. அதை கடைசி வரைக்கும் எங்களுக்கு அந்த அனுகிரகம் கிடைச்சிது. நாங்களும் சந்தோஷமாக அதை என்ஜாய் பண்ணி இன்னைக்கு சௌக்கியமாக இருக்கிறதுக்கே பெரியவாளுடைய அனுகிரகம் தான். இன்னி வரைக்கும் நாங்கள் அதே காஃபி சாப்பிட்றோம். பெரியவாளை காலம்பரம் நினச்சி பெரியவாளை வேண்டிண்டு மகா பெரியவா சிவா பெரியவா காஃபி அப்படின்னு சொல்லி கேட்டு தான் நாங்கள் சாப்பிட்றோம்.
என் மாமி கொண்டு வந்தாங்க, அது கிரி ரோட்லேருந்து மாமி சாப்பாடு. சார் பரவாயில்ல உங்களுக்குன்னு கொண்டு வந்தேன். உனக்குன்னா யானைக்கு இருக்கிற பசி உனக்கு இருக்கா அப்படின்னு கேட்பாரு.
ம்.
யானைக்கு பத்தாதுல்ல சாப்பாடு, இதை சாப்பிட்டு பாரு உனக்கு பசியே எடுக்காதுன்னு.
ம். அப்படியா?
கிணத்துல தமக்கு வெண்பொங்கலை அவங்க நிறைய நிறைய கொண்டு வருவாங்க அதிகமாக. மாமி நிறைய நீ எனக்கு சித்த மாமி எனக்காக நீங்கள் கஷ்டப்பட தேவையில்ல, சாருக்கு மட்டும் நீ பண்ணால் போதும் அப்படின்னு.
ம்.
அவன் கேட்க மாட்டாங்க, எனக்கு சேர்த்து சாப்பாடு கொண்டு வருவாங்க. அவருக்கு நெய் ஊற்றுனா எனக்கு நெய் ஊற்றுங்க, நீ அவருக்கு ஊற்றுங்க, அவர் சாப்பிட்றதுக்கு சாப்பிட்டுங்க என்ன. நம்மளை வந்து ஏதாவது நான் ஒரு பிரச்சனை எதுவும் சொன்னால் நான் இருக்கேன் பார்த்துக்கிறேன் அப்படின்னு, உனக்கு எந்த ஒரு குறையும் இருக்கா நான் பார்த்துக்கிறேன் அப்படின்னு.
சிவலோகநாதனை கண்டு சேவித்திடுவோம் வாரி.
மேரேஜுக்கு கண்டிப்பாக வருவேன் அப்படின்னாரு.
அப்படி சொன்னாரா?
ஆமாம், நான் எப்படின்னா வரேன் கவலைப்பட, நான் காரெலாம் ஏற்பாடு நீ பண்ணாக்கிட்டா நான் வந்துடுவேன் அப்படின்னாரு.
ஆ.
அதே போல் சிட்டியார் சொன்னார். ரவின்ற ஒரு பையன் வந்து ஸ்டாப் வந்து அவருக்கு சார் கூட இருந்திருக்காரு. அவர் வந்து தான் இப்போ வந்திருக்காரு கல்யாணத்துக்கு வந்து. மினிமம் உங்களுக்கே தெரியும், வீடியோவில் பார்த்துருப்பீங்களா, கிட்ட இருந்து எல்லா அவ்வளோ பொறுமையாக இருந்து எனக்கே ஆச்சரியம் தான். இவ்வளோ பெரிய மகா எவ்வளோ பேர் வந்து பத்திரிக்கை வச்சு இருக்காங்க, நேரில் வந்து சொல்லி போக மாட்டாங்க. ஆனால் என் கல்யாணத்துக்கு அவ்வளோ நேரம் இருந்து நீ எவ்வளோ நேரம் நான் இருக்கிறேன், நீ உனக்கு கவலையே படாத, கடைசி மட்டும் இருக்கிறேன் அப்படின்ட்டு லாஸ்ட் மட்டும் இருந்து எல்லாருக்கும் எங்கள் ரிலேஷன் மொத்த பேருக்கும் நீங்களே பார்த்துருப்பீங்களா வீடியோவில், எல்லாருக்கும் ஆசீர்வாதம் பண்ணி அது மாதிரி பட்டு அவருக்கு கொஞ்சோண்டு ஸ்வீட் கேட்டார், ஸ்வீட் கொடுத்தேன். அது நான் அப்புறம் எனக்கு வந்து தட்டி நிறைய பழங்கள்லாம் வச்சு கொடுத்தாரு.
சாரா? ஆ. அப்புறம் என்ன சொன்னாரு கல்யாணத்துக்கு வந்துட்டு?
கல்யாணத்துக்கு வந்துட்டு சேமமாக இருப்பேன், உனக்கு முதல் குழந்தை ஆண் குழந்தை இருப்பேன் அப்படின்னு சொன்னாங்க.
அப்படின்னு சொன்னாரா?
இதுமாரி எப்படி இருக்காங்க என் ஒய்ஃபு பக்கத்தில் இருந்து இது பண்ணி எல்லாம் பண்ணி நல்லா சேமமாக இருப்படா, நான் கூட இருக்க மட்டும் உனக்கு எந்த ஒரு இன்னல்கள் வராது, கஷ்டம் வராது. அதுக்கேற்ற போல தான் இருந்துச்சு. எவ்வளோ பிரச்சனைகள்லாம் வந்தது, அந்த பிரச்சனைகள்லாம் எல்லாம் சால்வ் பண்ணிக்கிட்டே இருக்குது. என்ன அந்த சமயத்தில் எனக்கே ஆனந்தம் எங்கேருந்து தான் வந்து எப்படி தான் எனக்கு ஆண்டவனுக்கு அனுகிரகம் கொடுத்தாரு. அந்த எப்படி ஒரு கடவுளே வந்து நம்மளுக்கு இவ்வளோ பெரியவர் வந்து ஆசீர்வாதம் பண்ணது மகா பெரியவரோட அனுகிரகம் தான் நினைக்கிறேன். அப்படி தான் அன்றைக்கி வந்தது.
ம்.
சிவலோகநாதனை நாதனை கண்டு சேவித்திடுவோம் வாரி.
பெரியவாளை தினம் சாயந்தரமும் காலையிலையும் போய் நமஸ்காரம் பண்ணி சேவிச்சுட்டு வருவோம். அப்படி ஒரு நாளைக்கு போயிருக்கும்போது பெரியவா கேட்டா, ஜெகன் உனக்கு தெரிஞ்சு யார் சரணாகதி வாங்கிட்டு இருக்கா அப்படின்னு கேட்டா. சொன்னேன், பெரியவா எனக்கு தெரிஞ்சு விபீஷணர் வாங்கிட்டு இருக்கார் அப்படின்னு சொல்லிட்டு உடனே பெரியவா நான் உங்ககிட்ட சரணாகதி அடைகிறேன் பெரியவா, எனக்கு அனுகிரகம் பண்ணுங்கன்னு கேட்டேன். சிரிச்சுன்னு கையை காமிச்சேன்.
அப்புறம் ஒரு நாளைக்கு கேஷுவலாக திருப்பி அந்த சரணாகதி டாபிக் வந்தது. அப்போ வரும்போது
அப்போ நான் திருப்பி கேட்டேன், பெரியவா நான் சரணாகதி அடைஞ்சிக்கிறேன் அப்படின்னு. ஏய் ஒரு தடவை வாங்கினா போருண்டா அப்படின்னுட்டா.
எவ்வளோ பிரச்சனைகள்லாம் வந்தது, அந்த பிரச்சனைகள்லாம் எல்லாம் சால்வ் பண்ணிக்கிட்டே போயிட்டு.
இப்பயும் சாரை நினைச்சுட்டே இருக்கல?
ஆமாம், இப்போ பாருங்க,
ஆ, சாரு தான்.
அவர் என்னுடைய வண்டியில் கூட ஒட்டியிருப்பேன்,
அப்படியா?
வீட்டில் கூட போட்டோ இருக்கு,
அப்படியே எப்படியா நினைச்சு பாப்பீங்களா சார?
பீரோவெல்லாம் மேலேயே ஒட்டியிருப்பேன்.
ஆ.
நைட்டு படுக்க சொல்ல பார்ப்பேன், காலையில் படுக்க.
பெரிய பாக்கியசாலி சீனு. ரொம்ப சந்தோஷம்.
சிவலோகநாதனை கண்டு சேவித்திடுவோம் வாரி.